Grasshopper and ant. Grasshopper liked to whistle and jump in the sunshine. The poor ant was working always, gathering food for the
நம்ம பிள்ளையரோட துணைவியார் அவங்க. அண்ணா அண்ணா சால்வை கொடுங்கண்ணா, அவங்களே போட்டுருங்க, நல்லா சேர்த்தாவும். ரைட். அவருடைய இது வரைக்கும் எந்த மேடையிலும் அவங்க ஏறதே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட். அதனால அனைவருடைய கைத்தட்டலோடு அவங்க ஒரு உற்சாக கரகோஷங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. ஒரே ஒரு வார்த்தை.
இது எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். நமக்கு தலை வணங்கி வாழ்ந்தாங்க பாருங்க, காட்டினாங்க பாருங்க, இந்த நேரத்தில் தானே. இல்லைன்னா அவங்க ராஜ்யம் தானே வீட்டில் நடக்குது. ஆனால் இங்கே எனக்கு தலை வணங்கி மரியாதையாக போட்டா பாரு. எல்லாம் உன்னை செல்வகுமாருக்கு நன்றி, இந்த ஏக்கம் நடத்தினவங்களுக்கு நன்றி. போயிட்டு வாங்கம்மா, நன்றி.
நன்றி. வாங்க செல்வி, வாங்க.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
கணவன் அமைவதெல்லாம் கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான்.
அருமை. கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்.
தலைவர்கள் பாருங்க, என்னுடைய அக்கா.
அதாவது இப்படி பொது தொண்டில் தன்னை ஈடுபடுத்துறதுக்கு ஆதரவு கொடுக்கிற இந்த சகோதரிக்கு இந்த சால்வை போடுறது மிக சால பொருத்தம். இதெல்லாம் போகாதீங்க, நல்லா போகாதீங்க, வேலையை பாருன்னு சொல்லாம எல்லாருக்கும் உழைக்கிறதுக்காக பர்மிஷன் கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சிறப்பு பாராட்டு.
நன்றி நன்றி. அடுத்து வாங்க, மதி சிந்தனை கொண்டவங்க, அவங்க குழு தலைவி வேற. பொன்னாடை போர்த்தி பரிசு. இது என்னன்னா பொங்கல் டைம்ல கோலம் போட்டாங்க எல்லாருக்குமே, சரிங்களா? அடுத்தது அந்த பொங்கல் டைம்ல கலையை வந்து வெளிப்படுத்துனாங்க பாருங்க. சித்ரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு. அடுத்து வாங்க, சரண்யா இருக்காங்களா? சரண்யா எல்லாருமே வந்து இங்க பாருங்க, எல்லாம் வந்து இந்த விளையாட்டை வந்து ஊக்குவிச்சு சிறப்பாக நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி. பொன்னாடை போர்த்து நினைவு பரிசு, நன்றி. வாங்க ஹரி, உங்க அம்மா வீட்லேயும் கோலம் போட்டாங்க, கலர் கோலம் நல்ல சிறந்த முறையில் போட்டாங்க. அந்த அடிப்படையில் அவருக்கும் அவருடைய உழைப்புக்கும் பொன்னாடை போர்த்து நினைவு பரிசு.
உங்க கணவனை பொது தொண்டு ஆற்ற ஆரம்பிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உனக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், பாராட்டுக்கள். இதோ இருக்கு.
நம்மளுடைய விஜயன் அவர்களுடைய துணைவியார் தான் அவங்க. அவங்க டீச்சர் தான் அவங்க. உங்களுடைய கரகோஷங்களோடு நன்றி, நன்றி. பாரதி வந்திருக்காங்களா? மகள்கிட்டே நம்ம கொடுத்துடலாம். இந்த நேரத்தில் பாரதி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
பாரதியுடைய மகள் ஆராதனா வாழ்க வளர்க.
கை தட்டுங்க, எல்லாரோட கைத்தட்டல் சுஜாதா அவர்களுக்கு. இங்க பாருங்க, ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, கைத்தட்டல், கைத்தட்டல். இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக தொகுத்து வழங்கினாங்க சுஜாதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசும். ஓகே, வாங்க, நீங்களும் வாங்க, கூட நின்னுங்க, வாங்க வாங்க. சுஜாதா அவர்களுக்கு சர்வதேச மனித உரிமைகள் நுகர்வோர் மற்றும் மகளிர் அமைப்பின் சார்பாக நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்போடு இந்த நிகழ்வை வழிநடத்திய தொகுப்பாளினி சுஜாதா அவர்களுக்கு என் சார்பாகவும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சிறப்பான கைத்தட்டல்கள். இதுமாரி பல விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று உங்களுடைய ஆசியோடும் ஆசீர்வாதோடும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
அடுத்தது ஆனந்த் அதாச்சு நினைவு பரிசு, பொன்னாடை போர்த்தி மரியாதை. நன்றி. அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக நம்ம செய்யலாம். நன்றி, நன்றி.
இந்த விழா நிகழ்ச்சியினை சிறப்பித்த இணைந்த கைகளாக இருந்து செயல்படக்கூடியவர் மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு தலைவர் அண்ணன் மணிகண்டன் அவர்களை மேடைக்கு வரும்போது அன்போடு அழைக்கிறேன்.
பின்னணி பாடகர் அவர்களுடைய அருமை அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கு என்னுடைய திரையிசை கச்சேரியில் அண்ணன் இல்லாமல் கச்சேரியே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட சிறந்த பாடகர் திரை பொன்னாடை போர்த்தி ஆய்வாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயபிரகாஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யும் கரகோஷங்கள். டாக்டர் பாஸ்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய கரகோஷங்கள்.
First prize.
பாருங்க, நம்மளுடைய பெண்கள் எல்லாம் வந்து வெளியிலே வரமாட்டாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ திறமையாக வந்து மியூசிக்கல் சேர்ல முதலிடம் பிடித்த தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போத்துங்களா? அவங்க பொதுநலமும் உண்டு அவங்க. ஏன்னா சமூக சேவகர் மாதிரி அவங்க. அவங்க வந்து நர்ஸு,
சமூக சேவை.
சேவகி. ஆமாம், அவர்களுக்கு நம்முடைய எக்ஸ் கவுன்சிலர் பாஸ்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி, okay okay.
Lemon spoon Tamil.
இவங்க ஒரு ஆசிரியர் இவங்க.
பானை உடைத்தல்.
பானை உடைத்தல், சாரி. அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்குகிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
For Devi, Sathya, Bama, Lakshmi, Sudha.
வாங்க வாங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க பாருங்க. இப்படி இல்லைங்க, இப்படி வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க, இல்லை இப்படி வாங்க. கை தட்டு. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது பரிசு முக்கியமல்ல, இந்த போட்டிக்கு நம்மளுடைய கலைக்கு இந்த மாதிரி விளையாட்டுக்கு வந்து விளையாடுறாங்க பாருங்களா, அதை தான் நம்ம ஊக்குவிக்கணும். பாஸ்கர் அண்ணனும் டாக்டர் பாஸ்கர் உப்பளம் என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் பாஸ்கர் அவர்களும், புலவர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களும், தலித் சேனா ராமணன் அவர்களும், என்ஆர் சுதாகர் அவர்களும், வேம்படியம்மன் ஆலயத்தினுடைய தலைவர் அண்ணன் பழனி அவர்களும் நினைவு பரிசை வழங்கி பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறார்கள். வாழ்த்துக்கள். அடுத்து நிகழ்வாக இருந்தாலும் அக்கா வீட்டில் தான் கரண்ட் மின்சாரத்தை நம்ம எடுப்போம். உடனே கேட்ட உடனே எடுத்துக்கங்க, அதை பற்றி எதுவும் கவலைப்பட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் மரியாதை பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்து அக்கா கூப்பிடுங்க. அக்கா எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிறாங்க, சிறப்பாக விளையாடினாங்க, சமூக சிந்தனை கொண்டவங்க. உங்கள் கரகோஷங்களோடு மாமிக்கு அவர்கள் பொன்னாடை போர்த்தி பரிசு கைத்தட்டலோடு வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி மாமி, நன்றி. வாங்க அக்கா. மகளிர் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பகுதி சார்பாகவும் நம்முடைய பொன்னாடை போர்த்தி, பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு, பொன்னாடை, பொன்னாடை.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க பாருங்க, அமைதியா இருக்குங்க பாருங்க. ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பிடித்த அருமை தம்பி, அதாச்சும் மாணவன் பாருங்க, சந்து அபிஷேக் அவர்கள் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம், முதல் பரிசு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பொன்னாடை
ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஓராண்ட மன்னன் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே.
அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய புதல்வர்கள் இரண்டு பேரும் வழக்கறிஞர் தான் படிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து உங்களுடைய கரகோஷங்களோடு அவருக்கு கொடுங்க. அவருக்கு சால்வை கொடுங்க சார். இருங்க, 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 இங்க வாங்க, இங்க வாங்க, இப்படி வாங்க. உங்கள் கரகோஷங்கள் இரண்டு வழக்கறிஞர்களுக்கும் அவருடைய பரிசு. கரகோஷங்கள், கரகோஷங்கள். நன்றி, நன்றி. இவங்க.